வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March 1 என்ன நாள் இன்னைக்கு? WORLD CIVIL DEFENCE DAY. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1990ல் இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு சிவில் ஆர்கனைசேஷன் வந்து இது உருவாக்குனதா சொல்கிறாங்க. எப்பவுமே நம்ம வந்து சிவிலியன்ஸ் பாதுகாப்பாக வச்சுக்கணும். எந்த ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு எர்த்குவேக்கோ இல்லைன்னா வந்து தேவையில்லாத எந்த ஒரு எமர்ஜென்சிக்கும் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த நாளோட அப்ஜெக்டிவ். எல்லா ரிசோர்ஸையும் நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக வச்சுக்கணும். நேச்சுரல் கலாமிட்டிஸ் வந்தாலும் நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். சிவிலியன்ஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்றது. ப்ளஸ் இதுக்கு முன்னாடி நம்மளுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண அந்த சிவிலியன்ஸை நினைவாகவும் நம்ம வந்து இந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கப்படுகிறது. வேர்ல்டு டிஃபென்ஸ் சிவில் டேவோட தீம், எல்லா வருஷமும் தீம் இருக்கும். இந்த வருஷத்தோட தீம் என்னன்னா, honour heroes and promote safety skills. இதுதான் இந்த வருஷத்தோட தீம். நாட்டுக்காக பாடுபட்ட சிவிலியன்ஸை வந்து நம்ம நினைச்சுக்கணும். இந்த நாளில் சிவிலியன்ஸை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக இந்த நாள் உருவாக்கப்பட்டு 1990லேருந்து கடைபிடிக்கப்படுகிறது. ஜனவரி 1லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் போட்டுட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள் பார்க்கலாம். நன்றி.